Hello guys, welcome back to our channel. இன்னைக்கான வீடியோ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம செந்துறை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். அரியலூர் மாவட்டம் செந்துறைக்கு பக்கத்தில் இருக்கிற நம்மளோட சென்னிவனம்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் என்ன ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னன்னா, இங்கே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. இந்த சிவன் கோயில் சாதாரண சிவன் கோயில் இல்ல, 1000 வருஷம் பழமையான சிவன் கோயில்னு சொன்னாங்க. ஆமாம், நம்புவீங்களா? ஆமாங்க. இந்த சுற்றி வட்டாரத்தில் பல சிவன் கோயில் இருக்குது. அதை விட ஒரு ரொம்ப பழமையான ஒரு சிறப்பு வாய்ந்த சிவன் கோயில் தாங்க இது. இது நம்ம ராஜேந்திர சோழன் தெரியும். நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக வச்சு ஆண்டவர் தான் நமக்கு ராஜேந்திர சோழன். அவரால் கட்டப்பட்டது, அவர் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த சிவன் கோயில் இருக்குல்ல, இது வந்து இந்த உள்ள இருக்கிற மூலவர் பேர் தீர்க்கபுரீஸ்வரர்னு சொல்கிறாங்க. இந்த சிவன் கோயில் வந்து ரொம்ப தொன்மையானதுங்க. அதோட வரலாறு நம்ம உள்ளே போய்கிட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. போகலாம் கைஸ், நான் சொல்ல வாங்க, கிட்ட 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 போவோம். இப்போ தான் உள்ளே வந்துருக்கோம். நான் சொன்னேன்ல, இது என்ன சிமெண்ட் போட்ட மாதிரி இந்த ஒரு சில இடத்துல நம்பர் நம்பராக எழுதியிருக்கும். என்னடா நீங்கள் பல புதுசாக வரவங்க பார்ப்பாங்க. என்னன்னா, இந்த கோயில் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த கோபுரம் முழுசாக இருந்திருக்காதுங்க. பாதி வந்து சதஞ்ச நிலையில பாதியே இருக்காது கோபுரம். அந்த கோபுரம் சிதஞ்சு கிடந்த கற்கள்லாம் திருப்பி பிரிச்சுட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு திருப்பி அதை வச்சு வச்சு அடுக்கி கட்டின கற்றளி தான் அது. இது வந்து நம்ம சிவனடியார்கள் பல தன்னார்வலர்கள் எல்லாமே சேர்ந்து கஷ்டப்பட்டு ரீக்ரியேட் பண்ணி நம்ம திருப்பி நல்லா பழமை மாறாமல் செஞ்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இங்கே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து வசந்த மண்டபம்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே என்ன இருக்குன்னு நம்ம கிட்ட போய் பார்ப்போமா? அங்கே போகலாம். இங்கே யாருக்கு நான் சொல்லணும்னா, இங்கே வந்து பக்கத்தில் ஒரு செந்துறைன்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் பழுவேட்டரையரால் கட்டப்பட்ட ஒரு கோயில் இருக்குது. சிவதாண்டேஸ்வரர்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அது இப்போ ஒரு கொஞ்சம் தூரம் தான். அதுக்காட்டி இங்கே வந்து நம்ம சென்னிவனத்தில் இப்படி ஒரு வியக்கத்தக்க ஒரு பழமையான ஒரு கோயில் இருக்குன்னு. ஆமாங்க, இது நம்பவே முடியலங்க. இந்த அரியலூர் மாவட்டமே ஒரு வரலாற்றை உள்ளடக்கிய ஒரு மாவட்டம் தாங்க. இந்த ஊரில் இந்த மாதிரி மன்னர்களோட வரலாற்றையும் தாண்டி நம்ம அந்த புதை படிமம், பல டைனோசர் அந்த முட்டைகள், அந்த மாதிரி பல விஷயங்களும் அந்த ஊரில் கிடைக்கும். வசந்த மண்டபம்னா இங்கே ஆடல் பாடல் நடக்கிற மண்டபமா என்னன்னு தெரியல எனக்கு. வசந்த மண்டபம்னா என்னது? சரி, கட் பண்ண வேணாம், இருங்க. நம்ம இப்படி கட் இது இல்லாமல் நம்ம போவோம். இங்கே ஒன்றும் இல்லைங்க. உள்ளே வச்சு சிற்பம் இருக்கும்னு நினச்சேன், இருந்திருக்கலாம், இருக்கிற இடத்துல போயிருக்கலாம். இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எங்கேயோ ஒரு சுரங்க பாதை இருக்காங்க. இங்கே ஓரத்தில் வெயிலில் சுடுது, நம்ம ஓரமாக போயிட்டு பேசிக்கலாம். இந்த கோயிலோட ஒரு முக்கியமாக பல மக்களுக்கு தெரிய வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே வந்து ஒரு சுரங்க பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சுரங்க பாதையில் ஐம்பொன் சிலவங்களாம் பல பொக்கிஷங்கள் இந்த சுரங்க பாதையில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொடி மரம் இருக்குது. இந்த சுரங்க பாதை எங்கே இருக்குன்னு தெரில. இந்த சுரங்க பாதையை நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நம்ம சோழர் கால நந்தி ஒன்று இருக்குது. ஒரு அழகான ஒரு ஒரு ரொம்ப ஒரு இயற்கை நம்ம அழகா உள்ளடக்கி ஒரு நந்திங்க. இது ஒரு கலை அழகா அப்படி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உள்ள நம்ம மூலவர் இருக்காரு நம்ம சிவன்.
பார்த்துங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த கோயிலில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இடிஞ்ச நிலையில இந்த கோயிலை பல மக்கள் சேர்ந்து, பல சிவனடியார்கள் சேர்ந்து இதை ஒன்றிணைஞ்சு இதை வந்து உருவாக்கி திருப்பி வந்து பழையபடி கட்டி எழுப்பியிருக்காங்க. இங்கே வந்து முருகர், இங்கே வந்து விநாயகர் ரெண்டு பேரும் இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நான் செந்துறை சிவன் கோயில் சொல்லியிருப்பேன். அந்த கோயிலும் இதே மாதிரி தான் 63 நாயன்மார்களும் கன்னிமார்களோட சிலை இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தாங்க இருக்கு. பாருங்க இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இது ஒரு மண்டபம், சுற்றுச்சுவரம் ஒரு சூப்பரான மண்டபமாக இருக்கு. இப்போ வந்து இந்த சைடில் அந்த துணை தெய்வங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். விநாயகரோட ஒரு சின்ன விநாயகர், நர்த்தன விநாயகர்னு சொல்லிட்டு, நர்த்தன விநாயகர்னு சொல்லிட்டு ஒரு விநாயகரோட சிலை இங்கே இருக்கு. இது தற்போது வச்ச சிலை என்னன்னு தெரியல.
டேய், சாமி பேர்லாம் சொல்றா. அங்கிட்டு போறப்ப இந்த சாமி சாமின்னு சொல்லணும்டா. என்ன?
சொல்லிட்டு ஓகே ஓகே. இங்கே வந்து 63 நாயன்மார்கள் இருக்காங்க. இந்த 63 நாயன்மார்களோட இந்த வரலாறு வந்து சொல்ல முடியாது. இதுக்கும் தனி வீடியோ நான் போடுறேன். அடுத்தது இங்கே நம்ம கன்னிமார்களோட சிலை இருக்குது. ஏற்கனவே நம்ம கன்னிமார் கோயிலோட கன்னிமார் ஒரு கோயில், எங்கள் ஒரு பூர்வீகம் தெய்வம், அதை நாங்கள் மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இங்கே ஒரு கன்னிமார் தெய்வம், எங்கே போனாலும் இந்த கன்னிமார் தெய்வம் வருதுங்க. பாருங்க, சப்த கன்னிமார்கள் அவரோட சிலைகள் இங்கே இருக்குது. அடுத்தது இங்கே வந்து நிருதி லிங்கம் சொல்லிட்டு ஒரு லிங்கம் இருக்குது. அது உள்ள லிங்கம் இல்லவே இல்லைங்க. அடுத்தது இங்கே வருண லிங்கம் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குங்க. இது வந்து நம்ம முருகன் இருக்காருங்க. இருங்க, நம்ம ஆறுபடை வீடு கண்ட திருமுருகர் இங்கே காட்சியளிக்கிறாரு அவர் இரண்டு மனைவிகளோட. அடுத்தது பாருங்க, ஏகாம்பரேஸ்வரர்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தெய்வம் இருக்குது. இங்கே இருக்க நம்ம மீனாட்சி அம்மன், நம்ம மதுரை ஆள்ற நம்ம மீனாட்சி அம்மன் இங்கே இருக்காங்க. அடுத்தது இங்கே சொக்கநாதர், நம்ம சொக்கநாதர் இருக்காரு. அடுத்தது இங்கே கஜலட்சுமி இருக்காங்க. இங்கே சரஸ்வதி இருக்காங்க. அது இங்கே வாயுலிங்கம். அடுத்தது இங்கே ஐயனார் இருக்காரு. இங்கே பாருங்க, ஆவுடை மட்டும் இருக்கு. ஏங்க என்னங்க அது? இருப்போமா. இங்கே பாருங்க, ஒரு இந்த சிவலிங்க தடி மட்டும் இல்லாமல் இங்கே ஆவுடை மட்டும் இருக்குது. இது வந்து ஒரு சதுரடியில் ஆவுடை இல்லது வட்டடியோட ஆவுடை. இது வந்து நம்ம சோழர் கால ஒரு ஆவுடையாக இருக்குது. இது வந்து இங்கே திருப்பதி இந்த சிவலிங்கம் வச்சு பார்த்துருப்பாங்க என்னன்னு தெரில. இந்த அளவுக்கு போட்டுருக்க கூடாது. என்னங்க இது, நம்பவே முடியலங்க. இந்த தாமரை மலர் மாதிரி இங்கே ஒரு ஆவுடை மட்டும் சும்மா கிடக்கு, ஏன்னு தெரியலையே. இங்கே ஒரு சிவலிங்கத்துக்கு இங்கே இருக்கிற சிவன் இருக்கால, நம்ம மூலவருக்கு வச்சு பார்த்துருப்பாங்களா என்னன்னு தெரில. இது தேவையில்லாமல் ஆவுடை இருக்குன்னு தெரிலங்க. இருங்க, அந்த இது சமீபத்தில் கட்டணும். இருங்க, எந்த அளவுக்கு சிற்ப அழகு உள்ளடக்கி ஒரு கோயிலாக இருக்குது பாருங்க. நம்ம சண்டிகேஸ்வரர் இருப்பார், போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம சண்டிகேஸ்வரர் இருக்காரு. அப்புறம் மயக்கப்படுறா மயக்கப்படுறா.
மைக் விட்றா. அதுக்கப்புறம் நம்ம துர்கை அம்மன் இருக்காங்க. துர்கைலாம் யாருன்னு தெரியும், நம்ம கொற்றவை தெரிஞ்சிருக்கோம். நம்ம கொற்றவை தாய் இருக்காங்க. நம்ம கொற்றவை அம்மன். கைஸ், நான் சொல்லியிருப்பேன் சுரங்கம் இருக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு. அது வந்து நம்ம அந்த இடத்த கடந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்க ஐயர்கிட்ட கேட்டதுக்கப்புறம் சொன்னாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா துர்கை, நான் கொற்றவைன்னு சொன்னல, அந்த துர்கை அம்மன் சன்னதி கீழே தான் அது இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இதுக்கு அடியில் தான் சுரங்கம் இருந்திருக்கு. என்ன இந்த சுரங்கம் இந்த வந்து ஒரு கல்வெட்டு மாதிரி சேசு சென்னிமா அம்மன் சென்னிமலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுரங்கத்தோட பேர் போட்டிருந்துருக்கு. அதை வச்சு இங்கே ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப இங்கே சுரங்கம் இருந்திருக்கு. இதுலேருந்து பல ஐம்பொன் சுரங்கம்லாம் பல பொக்கிஷத்தை எடுத்துருந்துருக்காங்க. அதை எடுத்து ஒரு இடத்துல வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அந்த முடிஞ்ச அந்த இடத்துல போய் நம்ம பார்க்கலாம். இந்த கடியில் ஒரு பெரிய சுரங்கம் இருந்திருக்கு. அதில் பல சிலைகள் இருந்திருக்கு. அதை எடுத்துட்டாங்க ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு. இன்னும் பல சிலைகளை எடுக்க முடியலையாங்க. நம்ம சுரங்க பாதை கங்கை கொண்ட சோழபுரம் வரைக்கும் அந்த சுரங்க பாதை நீண்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. போர் காலங்களில் பல இந்த டெல்லி சுல்தான் இந்த மாதிரி வருவாங்கல்ல, அந்த மாதிரி வர்ற அந்த மாதிரி வருவாங்கல்லங்க. அந்த வெளிநாட்டு படையெடுப்பு அதுலேருந்து இந்த சிலைகளை காப்பாற்றுறதுக்காக இங்கே வச்சுருந்துருப்பாங்க போல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான். ஏன்னா நம்ம உடையார்பாளையம் எல்லாருக்கும் தெரியும். அந்த உடையார்பாளையம் கோயில் அப்படிதான் அந்த தில்லை நடராஜர் கோயிலில் இருக்கிற சிலையை பாதுகாத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் கொஞ்சம் வருடங்கள் அந்த உடையார்பாளையம் கோயிலில் தான் வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் தான் வச்சுருந்துருக்காங்க. அது மாதிரி இந்த சுரங்கத்தில் பல கஷ்டகாலங்கள் வர்றப்ப அங்கே இருக்கிற அந்த விலை மதிப்பு இல்லாத கற்சிலைகள் வெளியே இருந்திருக்கு. அந்த தங்க சிலைகள், ஐம்பொன் சிலைகள், அந்த மாதிரி அந்த செப்பு சிலைகள், செப்பு தகடுகள், முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த சுரங்கப்பாதை உள்ள வச்சிருந்துருப்பாங்க உங்களுக்கு. இந்த சுரங்கப்பாதை கங்கை கொண்ட சோழபாதை வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை கட்டதே நம்ம ராஜேந்திர சோழன் தான். ரொம்ப இதாக இருக்குங்க. இதுக்கு ஒரு சேசு அந்த சுரங்க பாதையோட ஒரு பேர் இங்கே குறிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வாங்க பார்க்கலாம். அடுத்தது நம்பவே முடியலங்க, இதுக்கு அடியில் சுரங்கம் இருக்குன்னு சொன்னாங்க.
ம் ம்.
சரி போகலாம். ஐஸ், நான் சொன்ன மாதிரி தான் முன்னாடி இந்த கோயிலில் 7 பேர் ஒரு நாள் 7 தேர் ஓடுச்சுன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். ஒரு காலத்தில் 7 தேர் ஓடினது. ஒரு 50-60 வருஷமாக இது சரியாக பராமரிப்பு இல்லாமல் சும்மா கிடந்த கோயிலில் பல பாருங்க, பாதி கோபுரம்னா இருக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு பெரிய கோபுரமாக இருந்திருக்கும், யோசிச்சு பாருங்கள். அதை இப்போ இடிஞ்சு போச்சு. நம்மளோட கவனம் குறைவால் இது நம்ம அழிய விட்டுட்டோம். இருந்தாலும் இங்கே இருக்கிற மக்கள் இது இதுக்கு மேலே அழிய விடாமல் இப்படியே காப்பாற்றிட்டாங்க. அதை நினச்சா பெருமையாக இருக்குங்க. இன்னொரு விஷயம் இந்த கோயிலில் என்னென்னா, இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து இப்போ பார்த்தா சாதாரணமாக தண்ணி ஊற்றி போய் கிடக்கு. ஒரு காலத்தில் இந்த 8 ஊரத்துலேருந்து எத்தனை மக்கள் அதை வந்து தீர்த்தம் குடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து இந்த கோயில் வந்து எல்லாமே இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா ஊர் மக்களும் இங்கே தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்களாம். இந்த கல்யாணம் பண்ணவங்க யாருக்குமே இந்த மாதிரி ஒரு தடம் எதுவுமே தடம் வந்திருக்காது, தரம் இல்லையா, பிரிஞ்சு போகிறது அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும்ல, தீய சகுனமாக, அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காதான் வாழ்க்கையில். ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு கோயில் இப்போ நம்ம கிராமத்தில் சாதாரண ஒரு சென்னிவனம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறனால யாருக்கும் தெரியாமல் இருக்குது. இதே ஒரு வெளிநாட்டில் இருந்து அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த மாதிரி பாதாள அறை ஒன்று இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வரைக்கும் அந்த சுரங்கம் போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த தமிழ்நாடை சுற்றி எத்தனை கோயில்கள் இருக்குது, எத்தனை ஒரு கோயில்கள் இருக்குது, எவ்வளோ கோயில்கள் இருக்குது, அந்த கோயிலில் எத்தனை சுரங்கம் இருக்கும். அதான் இங்கே பாருங்க, சாதாரண ஒரு செவுரு மாதிரி தாங்க இருக்குது. இந்த செவுரை சும்மா ஒரு கல்வெட்டை வச்சு சும்மா நோண்டி பார்த்தா உள்ள ஒரு சுரங்கம் இருக்குது. நம்ம நார்த்தமலை எல்லாத்துக்கும் தெரியும். நார்த்தமலை யாருக்கு ஒரு சில பேருக்கு தெரியும், தெரியாமல் இருக்கும். அதே இந்த மாதிரி தான் தண்ணி தேங்கி கிடக்குது, அது தண்ணி உறிஞ்சு பார்த்தா உள்ள ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம அழிஞ்சு போன விஷயங்கள் பல. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுப்போம். நம்ம தான் மீட்டெடுக்கணும். நன்றி. வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.